அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் பார்த்துட்ருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு பொதுத்தமிழில் இடம்பெற்றுள்ள கலைச்சொற்கள். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 6, 7 கலைச்சொற்கள் பார்த்துருக்கோம். அது வீடியோ அப்டேட் பண்ணி வச்சுருக்கோம். இது தற்போது யாருக்காவது தேவைப்பட்டால் அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த 8வது புத்தகத்தை நீங்கள் பார்க்கலாம். ஸோ தேர்வு நோக்கில் வந்து ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அனைத்தும் வந்து நம்ம ஒரு இடத்துல கோர்வையாக கொடுத்துருக்காங்க. ஸோ மாணவர்கள் நன்றாக படித்துவிட்டு ஸோ திரும்ப திரும்ப ரிவைஸ் செய்வதற்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமையும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆங்கில சொல், அதுக்கப்புறம் தமிழ் சொல் பாருங்கள். ட்ரைப்ஸ் அப்படின்னா பழங்குடியினர், கிராஃப்ட்ஸ்னால் கைவினை பொருள்கள், பிளைன்னா சமவெளி, ஃப்ளூட் அப்படின்னா புல்லாங்குழல், வேலி அப்படின்னா பள்ளத்தாக்கு, ட்ரம் அப்படின்னா முரசு, ரிட்ஜ் அப்படின்னா மலைமுகடு, பேஸ்கெட்டரி அப்படின்னா கூடை முடைதல், லோக்கஸ்ட் வெட்டுக்கிளி, நிட்டிங் பின்னுதல், லியோபார்ட் சிறுத்தை, ஹார்ன் கொம்பு, பட் மொட்டு, ஆர்டிசன் கைவினைஞர், டிசீஸ் நோய், ரைட் சடங்கு, ஹெர்ப்ஸ் மூலிகை, த்ரெட் நூல், மில்லட்ஸ் சிறுதானியங்கள், லூம் தறி, ஆடிட்டர் பட்டய கணக்கர், டைரி ஃபார்ம் பால் பண்ணை, சைடு எஃபெக்ட் பக்க விளைவு, டானிங் தோல் பதனிடுதல், ஆன்டிபயோட்டிக் நுண்ணுயிர் முறி, ஸ்டிச் தையல், ஜீன் மரபணு, ஃபேக்டரி ஆலை, அலர்ஜினா ஒவ்வாமை, டையிங் சாயமேற்றுதல், பங்க்சுவேஷன் அப்படின்னா நிறுத்தற் குறியீடு, ரெடிமேட் ட்ரெஸ்னால் ஆயத்த ஆடை, ஆர்னமெண்ட் அணிகலன், ஈக்வெஸ்ட்ரியன் குதிரையேற்றம், டேலண்ட் திறமை, தி ஹீரோ கதாநாயகன், டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு, சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சர், அவேர்னஸ் விழிப்புணர்வு, லீடர்ஷிப் தலைமை பண்பு, ரிஃபார்ம் சீர்திருத்தம், சப்போர்ட் ஆதரவு, டேக்ஸ் வரி, விக்டரினா வெற்றி, மெம்பர் ஆஃப் லெகிஸ்லேட்டிவ் சட்டமன்ற உறுப்பினர், கேரிட்டி தொண்டு, சேரிட்டி தொண்டு, ஜாயிண்ட் ஞானி, பிலாசபி தத்துவம், இன்டெகிரிட்டி நேர்மை, ரேஷனல் பகுத்தறிவு, அப்ஜெக்டிவ் குறிக்கோள், கான்ஃபிடன்ஸ் நம்பிக்கை, டாக்டரேட் முனைவர் பட்டம், ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் வட்டமேஜை மாநாடு. அடுத்து டபுள் ஓட்டிங் அப்படின்னா இரட்டை வாக்குரிமை, யூனிவர்சிட்டினா பல்கலைக்கழகம், அக்ரிமெண்ட்னு ஒப்பந்தம், கான்ஸ்டியூஷன் அப்படின்னா அரசியலமைப்பு. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து 8ஆம் வகுப்பில் இடம்பெற்றது. அதுக்கப்புறம் 8ஆம் வகுப்பில் ஏதாவது அப்டேட் பண்ணி வச்சிருந்தா ஸோ இந்த மாதிரி வந்து பிளேசஸ் இருக்குது எழுதி படிக்கிறதுக்கு. ஸோ மாணவர்கள் பார்த்திங்கன்னா எழுதி வச்சு இந்த மாதிரி படிக்கலாம். ஸோ அப்டேட் வந்து இதிலே அப்டேட் பண்ணிட்டு ஒரே ஒரு சிங்கிள் புக்கு மட்டும் ஃபாலோ பண்ணலாம். ஸோ மிகவும் பயனுள்ள வகையில் இந்த வீடியோ வந்து இருக்கும் என்ற நம்பிக்கையில் வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.